Hello friends, welcome to our home. இன்னைக்கு நம்ம நம்ம எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச பரோட்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை பரோட்டா, பராத்தா அப்படின்னு சொல்லலாம். இந்த பரோட்டா ரெசிபியை அம்மாவோட வில்லேஜில் இருக்கிற விமலாக்கா ஹோட்டலோட செஃப் சரவணன் அப்படிங்கிற சகோதரர் நமக்காக செய்து காட்ட போறாருங்க. பொதுவா பரோட்டா செய்யறதுனாலே அதிகப்படியான வேலை வைக்கும் நம்ம நினைப்போம். அப்படிலாம் இல்லாம ரொம்பவே சுலபமான முறையில நல்லா லேயர் லேயரா சாஃப்டா பரோட்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் மாவு போட்டுக்கிறீங்க என்ன?
ம் மாவு, சால்ட்டு, தண்ணி மூணு போட்டாச்சு.
ம் மூணு போட்டிங்களா? ம் நம்ம வீட்லயே பரோட்டா போடுறதுனாலும் இதே மெத்தட் தான் ஏங்கண்ணா?
இதே மெத்தடு.
இப்போ நம்ம வீட்டில் அரை கிலோ அளவுக்கு மைதா மாவு எடுத்தோம் அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம உப்பு தண்ணி எல்லாம் சேர்க்கணுங்க? சொல்ல போலாங்க.
சால்ட்டு ஒரு பத்து கிராமு,
சரிங்கண்ணா.
ஆ தண்ணி வந்து ஒரு கால் லிட்ரு.
சரிங்க.
அப்புறம் அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
இது பதம் எந்த பதத்துக்குங்கண்ணா பிசையணும்?
இதுங்களா நம்ம வீட்டில் சப்பாத்தி மாவு போடுறோம்ல, அதே ப பதத்தில் போட்டால்
ஆ ஆமாங்கண்ணா. அதே. ஓகே.
என்ன இதில் மாவு ஊறணும்.
ம்
அதில் வந்து சப்பாத்தி மாவு அதுவும் ஊறணும் தான்.
ம்
ஆனால் இது வந்து அதை விட ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதிகமாக ஊறணும்.
ம் மொத்தம் எவ்வளோ நேரம் ஊற வைக்கலாங்கண்ணா?
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவராவது ஊற வைக்கணும்.
ஓ, அப்போ தான் சாஃப்ட் வரும் இல்லைங்களா?
ஆமாம்,
வீட்டில் நம்மளும் இதே மாதிரி பிசைஞ்சுக்கலாம் இல்லைங்கண்ணா?
இந்த மாதிரி மேலே மேலே போட்டு நல்லா நைஸாக பிணையணும்.
ஆ ம்
நைஸாக பிணைஞ்சிட்டு அது ஊற வைக்கிற பதத்தை பொறுத்து இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
ம்
உருண்டை பிடிச்சாலும் பத்து நிமிஷம் ஊறணும்.
ஓ
நம்ம சப்பாத்தி மாவு உருண்டை பிடிச்சோடனே கட்டையை போட்டு தேய்ப்போம், அது மாரியெல்லாம் இல்லை.
ஆமாங்க. ம்
உருண்டை பிடிச்சி பத்து நிமிஷம் ஊறணும்.
ம்
அப்போ தான் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வீசுகிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வரும்.
ம் இப்படி உள்ளங்கை வச்சு அழுத்தி அழுத்தி தேய்க்கிறீங்க இல்லைங்களாங்கண்ணா?
ம் உள்ளங்கை வச்சு அழுத்தி சாஃப்ட் கிடைக்கும்.
அப்போ அந்த சாஃப்ட் கிடைக்குங்களா? சில பேர் இதில் சோடா, பால் இதெல்லாம் சேர்க்குறாங்க. அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை என்ன?
அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை.
ஆ
வீட்டுக்கு போடுறதா இருந்தால் பால் ஆட் பண்ணிக்கோங்க.
ஆ இப்போ ஒரு அரை கிலோன்னா மாவு பிசை.
இப்போ கால் அரை கிலோனா கால் லிட்டர் தண்ணி ஊற்றுங்க.
ஆ
நம்ம சப்பாத்தி மாவு மீதிக்கு வந்து பால் போட்டுக்கோங்க.
ஆ கொஞ்சமாக பால் சேர்த்தா போதுங்க.
ஆமாம், கொஞ்சமாக பால்.
இப்போ ஃபஸ்ட்டு வெறுமனவே பிசைஞ்சிட்டு இப்போ எண்ணெய் போடுறீங்க ஏங்கண்ணா?
ஆமாம், மேலே போட்டு மோல்டிங் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சி ஒரு கால் மணி நேரம்
ஆ ம் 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 சரிங்கண்ணா.
ஊற ஊற வைக்கணும்.
சரிங்க.
ஊற வச்சுட்டு அப்புறம் எப்பயும் போல்.
இப்போ உருண்டை பிடிக்க போகிறோம் ஏங்கண்ணா?
வீட்டில் நம்மளால இந்த மாதிரி நீங்கள் பண்ணுற மாதிரி உருண்டை பிடிக்க முடியலன்னா சாதாரணமாக உருண்டை பண்ணிக்கலாங்களா?
அது நம்ம வீட்டில் சப்பாத்திக்கு உருண்டை போடுற மாதிரியே.
ஆ, பண்ணிக்கலாம். மாவு நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கு பின்னாடி இது மாதிரி உருண்டை பண்ணிக்கிறோம்.
ஆ, மாவு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு இந்த உருண்டை பிடிச்சதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் ஊறும்.
ம். ஓ, இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் த
ஆயில், ஆமாம், ஆயில் போட்டு
ஆயில் தடவி அரை மணி நேரம் ஊற வைக்கிறோங்க.
அரை மணி நேரம்.
இப்போ இதெல்லாம் அரை மணி நேரம் உருண்டை பண்ணி எண்ணெய் தடவி வச்சுருக்கோம்.
ஆமாம்
ஏங்கண்ணா? ம். ஆயில் கொஞ்சம் கொஞ்சமாக தடவிட்டு தேய்ச்சிட்டு இது நீங்கள் விசுறீங்க.
ஆமாம்,
சப்போஸ் இதுவே வீட்டில் தேய்க்கிறதா இருந்தால் எப்படி செய்யுதுங்கண்ணா?
கட்டையிலே தேய்க்கணும்.
ஆ, அது மட்டும் கொஞ்சம் காட்ட முடியுங்களாண்ணா?
ம்,
அந்த மாதிரி வீட்டில் தேய்க்கிற மாதிரி.
தேய்க்கிற மாதிரியா? வீட்டில் தேய்க்கிறதா இருந்ததுன்னா லைட்டாக ஆயில் தடவிக்கோங்க.
ம். ஆ
எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ
ஆ அப்படியே தேய்ச்சி விட்டுக்கணும் இல்லைங்களாங்க?
தேய்ச்சி விட்டுக்கோங்க.
ஆ, அந்த கல் மேலே நல்லா எண்ணெய் தடவி இருக்கீங்க இல்லைங்கண்ணா?
ஆமாம்,
அப்போ தான் ஒட்டாது.
ஒட்டாது. இப்போ ஒரு சைடை பிடிச்சி
ம் இருங்க. ஆ, ஓ, அவ்வளோதான்.
சுற்றி வச்சுக்கோ.
ஓ, வீட்டில் தைக்கிறதா இருந்தால் இந்த மெத்தடில் செஞ்சுக்கலாம்.
இந்த மெத்தடில் தேய்க்கணும்.
இந்த மெத்தட் நல்லா ஈஸியாக இருக்குது இல்லைங்களா?
ம், தேவையில்லை.
விசிறெல்லாம் தெரியணும்னு வேலை இல்லை. ம். அப்படியே மேலே பிடிச்சி அப்படியே சுற்றிடணும் இல்லைங்களா?
ஆமாம்,
ஓகேங்க.
மாவு நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ ஊற வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வீசுறதுக்கு நல்லா வரும்.
ஆ சரி, நீங்கள் கல்லில் போட்டு காமிச்சிருங்கண்ணா.
கல்லில் போட்டு காமிச்சிருங்க.
ஆ, இந்த லேயர் லேயராக வரணும்னா எப்படி தேய்க்கணும்னா வீட்டில் தேய்க்கிறதா இருந்தா?
ரொம்ப கட்டையை வச்சு உருட்டக்கூடாது.
ஓ, சரிங்க.
கட்டையை வச்சு உருட்டக்கூடாது.
ஆ
அப்படி உங்களுக்கு வந்து கட்டையை வச்சு உருட்டினா லேயர் வரலன்னா இப்படி கையில் அமுத்தியாவது இப்படி போடலாம்.
ஆ
கையில் அமுத்தி போட்டால் லேயர் வந்து உள்ளே இருக்கிறது பிரிஞ்சு வரும்.
ஓ, ரொம்ப க கட்டையை வச்சு ரொம்ப அழுத்தி தேய்ச்சி ஓ
அழுத்த அழுத்தி தேய்க்கக்கூடாது. இல்லைன்னா ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கும், லேயர் மாதிரி வராது.
வராதுங்க.
இப்போ வழக்கம் போல் ஆயில் போட வேண்டியது.
இது எவ்வளோ நேரம் வேக விட்டால் கரெக்டாக வரும்?
மேக்ஸிமம் ஒரு மூணு நிமிஷம், சூட்டை பொறுத்து.
மூ மூணுலேருந்து எவ்வளோ நிமிஷம்?
மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம்.
அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக விடலாம்.
கலர் வர வரைக்கும் அப்படியே இருக்கணும்.
ம் ரொம்ப அடிக்கடி திருப்பி போட்டால் ஹார்ட் ஆகிடும்.
திருப்பி போடக்கூடாது, ஹார்டாயிடும்.
போடக்கூடாதுங்க. நீங்கள் இப்போ போட்ட பின்னாடி எத்தனை தடவை திருப்புவீங்க?
இப்போ ஒரு டைம் திருப்பிட்டோம்னா மறுபடியும் இன்னொரு டைமோட திருப்புறதோட சரி, அவ்வளோதான்.
ஆ, அவ்வளோதான். ரெண்டே டைம் தான் திருப்பி.
ரெண்டே டைம் தான். கலர் எந்த சைடு ஃபஸ்ட்டு வருதோ அதை எடுத்து கலர் இல்லாத தவலை போட்டு அங்கே இருக்கிறத தூக்கி கலர் வர ச
ஆ சரிங்க சரிங்க. அடிக்கடி திருப்பி போட்டுகிட்டே இருந்தால் ஹார்ட் ஆகிடும் இல்லைங்க?
ஹார்டாயிரும்.
ஹார்ட் ஆகிடுங்க.
இப்போ இந்த மாதிரி கலர் வந்ததுக்கப்புறம்
ஓகே, சூப்பராக வந்திருக்குங்கண்ணா.
ம்
அருமையாக வந்திருக்கு கலரு. நல்லா
இப்போ இந்த ரெண்டும் வந்து கலர் அதிகமாக வந்திருக்காது,
ஓ
அதை வந்து இடத்த மாற்றி போட்டுக்கலாம்.
சரி. கேஸ் ஸ்டவ்ல வைக்கிறதா இருந்தால் பெரிய பர்னரில் வைக்கணுங்களா இல்லை சிம்மில் வைக்கணுங்களா?
இல்லை இல்லை, நம்ம வீட்டு பர்னர்லேயே வைக்கலாம்.
ஆ
ஆனால் வந்து அந்த சூடு கணக்கு தெரியணும்.
ஆ
எப்படின்னா வந்து தண்ணி தெளித்தா வந்து டக்குன்னு வந்து ஆவியாக போயிடக்கூடாது.
கல் இல்லைங்களா?
ஒரு ஆமாம், கல்லில் ஆவியாக போகக்கூடாது.
ஆ ஆ
சும்மா பொறு பொறு பொறுன்னு வரப்போ வந்து நீங்கள் போட்டு அனலை ஏற்றி விட்டுக்கோங்க.
ஆ ஓ, கல் வந்து ஓவர் ஹீட் ஆகிடக்கூடாது.
ஓவர் ஹீட் ஆகிடக்கூடாது.
சரி.
இல்லைன்னா உள்ளே வேகாது.
ஓ
வெளியே உடனே கலர் கொடுத்துரும், உள்ளே வேகாது.
ஆ சரி சரி.
இப்போ ரெண்டு பக்கம் கலர் வந்துருச்சு
ஆ சரிங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா, ரெண்டு பக்கம் நல்லா கலர் வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம்.
ஆ சரி.
ரெண்டா மூணா உடச்சி
இப்போ வீட்டில் இருக்கவங்களால இப்படி அடிக்க முடியாது இல்லைங்களா? அவங்க என்ன செய்யலாங்க? ஆ கை வச்சு தட்டி எடுத்துக்கணும்.
ரெண்டே ரெண்டு தட்டு தட்டு வேணால் வாங்கிக்கலாம்.
சரி சரி. சூப்பராக வந்திருக்குங்க. ரொம்ப தேங்க்ஸ்ங்கண்ணா, அழகாக செஞ்சு காட்டுனீங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா சூப்பரான சாஃப்டான லேயர் லேயராக பரோட்டா ரெடி பண்ணிட்டோம். இது கூட veg kurma, chicken kurma, mutton kurma அதெல்லாம் வச்சு சாப்பிட்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.